உயிர் என்றால் என்ன? இது ஒரு தேடலின் தொடக்கம். காலம் கடந்து நிற்கும் கேள்வி. மனிதன் தோன்றிய நாள் முதல் தத்துவ ஞானிகளும் ரிஷிகளும் அறிவியலாளர்களும் இந்த கேள்விக்கு விடை தேடி வருகின்றனர். நாம் அனைவரும் ஏதோ ஒரு தருணத்தில் நமக்குள்ளே கேட்டுக்கொள்ளும் கேள்வி இது. உயிர் என்பது நமது உடல்தானா? உடல் ஒரு அற்புதமான கருவி. அது நாம் உலகத்துடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. ஆனால் உடல் வளர்கிறது, மாறுகிறது, இறுதியில் மறைந்துவிடும். ஆனால் நான் இருக்கிறேன் என்ற உணர்வு மாறுவதில்லை. அப்படியானால் உடல் என்பது உயிரின் வீடு, உயிரல்ல. நமது எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தான் உயிரா? நமது மனம் எண்ணங்களின் ஒரு ஓடை. மகிழ்ச்சி, துக்கம், கோபம் என உணர்ச்சிகள் வந்து போகின்றன. இவை வானில் தோன்றி மறையும் மேகங்களைப் போன்றவை, நிலையானவை அல்ல. இந்த எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கவனிப்பது எது? உடல் அல்ல, மனம் அல்ல, பின் எதுதான் உயிர்? உடல் ஒரு கருவி, மனம் ஒரு செயல்பாடு. இரண்டும் மாறிக்கொண்டே இருப்பவை. ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்திற்கும் சாட்சியாக மாறாமல் இருக்கும் ஒன்று உள்ளது. அது என்ன? அந்த மாறாத ஒன்றே உணர்வு நிலை. இப்போது ஆரம்பித்த கேள்விகளுக்கு வருவோம். உயிர் என்பதே உணர்வு நிலைதான். அது ஒரு பொருளோ எண்ணமோ உணர்ச்சியோ அல்ல. அதுவே அனைத்தையும் அறியும் தூய அறிவு, அனைத்திற்கும் ஆதாரமான வெளி. நீங்கள் பார்ப்பது, கேட்பது, உணர்வது அனைத்தும் அதன் மூலமே நிகழ்கிறது. உயிர் என்பது நீங்கள் கொண்டிருக்கும் ஒரு பொருள் அல்ல. உயிர் என்பது நீங்களாகவே இருப்பது. அந்த இருப்பு நிலையின் பெயர்தான் உணர்வு நிலை. இது NNA spiritual நெட்வொர்க்கில் வழங்கிய ஒரு காணொலியின் தொகுப்பாகும். சாட்சியாக இருக்கும் அறிவு. உணர்வு நிலை என்பது ஒரு மௌனமான கவனிப்பாளர். அது உங்கள் எண்ணங்களை, உணர்ச்சிகளை, உடல் உணர்வுகளை எந்தவித பாகுபாடுமின்றி கவனிக்கிறது. அதுவே உங்களின் உண்மையான நான்.
இப்பிரபஞ்சமே உணர்வு நிலையின் வெளிப்பாடு. உங்களுக்குள் இருக்கும் அதே உணர்வு நிலைதான் அண்டம் முழுவதும் வியாபித்து உள்ளது. மரம், செடி, விலங்குகள், நட்சத்திரங்கள் என அனைத்தின் உள் உயிராகவும் இருப்பது அதுவே. நாம் அனைவரும் அந்த ஒரு பெருங்கடலின் அலைகள். விழிப்புடன் வாழுதல். இந்த உண்மையை உணரும்போது நமது வாழ்க்கை மாறுகிறது. செயல்களில் கவனம் பிறக்கிறது. உறவுகளில் அன்பு நிறைகிறது. தேவையற்ற பயங்களும் கவலைகளும் அகல்கின்றன. ஒவ்வொரு கணத்தையும் அதன் முழுமையில் வாழத் தொடங்குகிறோம். ஆகவே உயிர் ஒரு கேள்வி அல்ல, அது அனுபவித்து உணர வேண்டிய ஒரு பேர் இருப்பு. வணக்கம்.